Welcome to Chitra's Samayal.
போன வீடியோவில் குக்கரில் sakkarai pongal செஞ்சோம். அதுக்கு சைட் டிஷ்ஷாக பல காய்கறிகள் போட்டு குழம்பு செய்ய போகிறோம். ஒரு 5 காய்கறி நான் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த குழம்பு பண்ணலாம். நான் வந்து 5 காய்கறி எடுத்திருக்கேன். 9ம் போடலாம், 7ம் போடலாம், ஒத்தப்படியில் எடுத்துக்கலாம் நீங்கள். இந்த கத்திரிக்காய், சேனக்கிழங்கு, வாழைக்காய். இது கருப்பாயிடும், அதனால தான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அவரைக்காய், இது 3 காய் வச்சா இது அவரைக்காய் 1, 4, இது பரங்கிக்காய் கட் பண்ணி வச்சுருக்குறோம். அடுத்தது இது செய்கிறதுக்கு தேவையான பொருளை நம்ம பார்க்கலாம். துவரம் பருப்பு ஒரு 100 கிராம் ஊற வச்சு வச்சுருக்கிறோம். இதை குக்கரில் வந்து குழைவாக வேக வச்சுக்கணும். குழம்பு மிளகாய் தூள் வந்து 3 ஸ்பூன், பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன், தக்காளி 1 கட் பண்ணி வச்சுருக்குறோம். சின்ன வெங்காயம் ஒரு 10, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸு கரைச்சி வச்சுருக்குறோம், கடுகு உளுத்தம் பருப்பு. அடுத்தது இதுக்கு வந்து ஒரு மசாலா நம்ம தயாரிச்சுக்கணும். அதனால் குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக கொடுக்கும். அந்த பொருளை இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ பல காய்கறி குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மசாலா நம்ம தயாரிச்சுக்கணும். தேங்காய் துருவல் வந்து ஒரு கைப்பிடி அளவு, வெந்தயம் 1/4 ஸ்பூன், 3 வரமிளகா 1 ஸ்பூன், வர கொத்தமல்லி, மிளகு 1/4 ஸ்பூன், சீரகம் வந்து 1/2 ஸ்பூன். இதை நம்ம வந்து வடைச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஒன்று ஒன்றா போட்டு மீடியம் சைஸில் வறுத்து எடுத்துக்கணும். வடைச்சட்டி வச்சுட்டோம் அடுப்பில், கேஸ் ஆன் பண்ணிட்டோம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். இது லைட்டாக வறுத்தா போதும் இந்த மசாலா. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த வந்து கொத்தமல்லி போட்டுக்கிறோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். அப்புறம் மிளகு, சீரகம், அப்புறம் வரமிளகா போட்டுக்கலாம். அப்புறம் வெந்தயம் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் போட்டுக்கலாம்.
ஆற விட்டுட்டு மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை இந்த ஒரு பக்கம் வச்சிடலாம். இந்த மசாலா வந்து நம்ம மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறோம். இது தனியாக நம்ம வச்சுக்கலாம். அடுத்து நம்ம கேஸில் வந்து ஒரு குக்கர் வச்சுக்கிறோம். ஊற வச்ச துவரம் பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா குழம்பா வேக வைக்கணும். இது கூட கொஞ்சம் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் விளக்கெண்ணெய். பருப்பு நல்லா பொங்கி வராமல், பருப்பு வேகும் போது பொங்கி வராமல் இருக்கிறதுக்கோசம் தான் இந்த விளக்கெண்ணெய் நம்ம சேர்த்திக்கிறோம். ஒரு 3 விசில் வரட்டும். குக்கரில் 3 விசில் வந்துருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம். ஸ்டீம் அடங்கிடுச்சு. பருப்பு வெந்துருச்சா பார்க்கலாம். பருப்பு நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இதை இப்போ இந்த பக்கம் வச்சிடலாம். இப்போ குழம்பு செய்ய நம்ம ஆரம்பிக்க ஒரு வடைச்சட்டி வச்சுக்கலாம். வடைச்சட்டி சூடேறட்டும். வடைச்சட்டி சூடேறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் ரீஃபண்ட் ஆயில் எடுத்துருக்கிறேன். நீங்கள் கடலை எண்ணெய் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கூட கருவேப்பிலை, வெங்காயம், சின்ன வெங்காயம் முழுசாகவே போட்டுக்கலாம். இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் கட் பண்ணால் போட்டோம். அப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளியை போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தலையை போட்டுக்கலாம். பெருங்காயம், கத்திரிக்காய், வாழைக்காய், சேனக்கிழங்கு எல்லாம் இந்த தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறோம்ல, அதையெல்லாம் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் அதையும் போட்டுக்கலாம். ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கல் உப்பு போட்டுக்கிறேன் தேவையான அளவு. அப்புறம் பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். இது வேகட்டும். காயெல்லாம் பாதி காய் வெந்துருச்சுங்க. கத்திரிக்காய், சேனக்கிழங்கு எல்லாமே வேக வச்சிருக்கலாம். பருப்பை ஊற்றிக்கலாம். இதோடு சேர்ந்து வேகும்போது முழுசாக வெந்துடும். கூட புளிக்கரைச்சல் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். புளி வாசனமும் போகட்டும். புளிக்கரைசலில் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இப்போ ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கலாம். சரி, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வறுத்து வச்சதை ஊற்றி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுட்டோம். கமகம வாசனையோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பல காய்கறி குழம்பு ரெடி ஆகி போச்சு. இப்போ வந்து இது பொங்கலுக்கு சைட் டிஷ்ஷாக, சர்க்கரை பொங்கலுக்கு இந்த சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம், உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு. சரியாக இருக்குது, சூப்பராக வந்திருக்கு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் இந்த குழம்பை நம்ம மாற்றிக்கலாம். போன வீடியோவில் வந்து குக்கரில் வந்து நம்ம சர்க்கரை பொங்கல் செஞ்சுருக்கோம். அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து இப்போ இந்த வீடியோவில் பல காய்கறிகள் குழம்பு செஞ்சுருக்கிறோம். இதை பொங்கலுக்கு சைட் டிஷ்ஷாக இதை வச்சு சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த பொங்கலுக்கு நீங்களும் இதே அளவோட பொங்கலும் பல காய்கறி குழம்பும் செஞ்சு சாப்பிடுங்க, சுவையாக இருக்கும். பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Chitra's Samayalukku லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உணவே மருந்து. மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Chitra's Samayalukku லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உணவே மருந்து.